Akshaya, Akshaya எங்க இருக்கானே தெரியலடா. அதான் வந்து தேடுறேன். இப்ப நம்ம ஒரு மேஜிக் பண்ண போறோம். அங்க பாரு அக்ஷோ, என்ன மேஜிக்னு கவனி, ஓகேவா? இப்ப நம்ம என்ன மேஜிக் பண்ண போறோம்? டவலை நான் வந்து என்ன பண்ண போறேன், பாப்பா மேல போட போறேன். பாப்பா மேல போட்டுட்டு ஒரு மந்திரம் சொல்லுவேன், மேஜிக் வேர்ட்ஸ் சொல்லுவேன், ஓகேவா? அந்த மேஜிக் வேர்ட்ஸ் சொன்னதும் என்ன ஆகும், நம்ம பாப்பா என்ன ஆயிடுவா, மறைஞ்சு போயிடுவா, காத்தோட காத்தா போயிடுவா. அப்புறம் நம்ம பாப்பா நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டா, சரியா? திரும்ப நீ மறைஞ்சு போயிட்டினாலும் என்ன பண்ணணும், இங்கே இருக்கணும், எங்கேயும் போயிடாத, ஓடி போயிடாத. அப்புறம் உங்களை என்ன பண்ணணும், எங்களால திரும்ப கொண்டு வர முடியாது, சரியா? மேஜிக்ல மறைஞ்சிட்டினாலும் எங்களுக்கு கண்ணுக்கு நீ தெரியலனாலும் நீ இங்க விட்டு எங்கேயும் ஓடாத. திரும்ப நாங்க என்ன பண்ணுவோம், இந்த துண்டை இதே இடத்துல போட்டு திரும்ப ஒரு மந்திரம் சொல்லுவோம், வேற மந்திரம், உன்னை வர வைக்கிறதுக்கு மந்திரம் சொல்லுவோம். அந்த மந்திரம் சொன்னதும் நீ என்ன ஆயிடுவ, மேஜிக்ல இருந்து வந்துருவ. அத மேஜிக் சொல்லலாமா? ஸ்டடி ரெடியா? ரெடி? உண்மையிலேயே ஜாலியா இருக்கும், ஓகேவா? Okay ready? ஆப்ராகா காப்ராகா கோப்ராகா லுஜுலா புகா. இப்ப பாப்பா இருக்க மாட்டா, அந்த துண்டு எடுத்தா பாப்பா இருக்க மாட்டா. பாப்பமா எங்கடா பாப்பா? ஏய் எங்கடா போனா? வந்துடல. அக்ஷயா பேசு, ஏதாவது கேக்குதான்னு பாக்குறோம். அக்ஷயா அவ பேசுறாளா இல்லையான்னு தெரியல, காணலையா? அக்ஷயா என்னடா பண்றது, காணா போயிட்டா. சரி இப்ப நம்ம பாப்பாவை திரும்ப வர வைப்போமா? ஏ ஆனா எனக்கு அந்த மந்திரம் மறந்து போச்சுடா. ஐயோ
எம்மா, உன்னை வச்சு நான் என்னம்மா செய்வேன்?
ஐயோ, பாப்பாவை இப்ப திரும்ப வர வைக்கிறதுக்கு ஒரு மந்திரம் சொல்லணும்ல, அந்த மந்திரத்தையும் நான் மறந்துட்டேன்.
ஆமா,
ஐயோ இப்ப பாப்பாவை பார்க்க முடியாது திரும்ப நம்ம.
பார்க்கவே முடியாது.
இப்ப பாப்பா வேற நம்ம மறைச்சு வச்சுட்டோம், காத்துல மறைஞ்சு போயிட்டா. இப்ப என்ன பண்றது பாப்பா இல்லாம?
ஐயோ, எனக்கு
என்னடா பண்றது இப்ப பாப்பா? வேற தேவையில்லாம மந்திரம் சொல்லி இப்ப அவளை காண அடிச்சுட்டு உட்காந்துருக்கோம்டா. அப்பா வந்து நம்ம திட்ட போது பாரு.
என்ன திட்ட மந்திரம் சொல்லுதான்.
ஐயோ அந்த மந்திரத்தை வேற நான் மறந்துட்டேன்டா.
அந்த மந்திரத்தை எங்கள்கிட்டயாவது சொல்லிருக்கலாம்லம்மா.
அக்ஷயா இங்க இருந்தீங்கன்னா அம்மா இருக்கம்மா சொல்லு. அக்ஷயா, அக்ஷயா எங்கடா ஒரு அவ பேசுறது கூட கேட்க மாட்டேங்குது, இருக்காளா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அம்மா இருக்கம்மா, அம்மா இருக்க. நான் பேசிட்டு இருந்தாலும்
என்னடா தம்பி அங்க எங்கேயாவது சவுண்ட் கேக்குதா பாரு அவ பேசுறது. அக்ஷயா, அக்ஷயா, அக்ஷயா அங்க இருக்கா? அங்க எங்கேயாவது சவுண்ட் கேக்குதான்னு பாரு.
இல்லையே.
எங்கேயுமே கேட்க மாட்டேது. அக்ஷயா அங்க ஏதாவது இருக்காங்களா பாரு, அந்த இடத்துல எங்கேயாவது இருக்காங்களா பாரு, அங்க எங்கேயாவது இருக்காங்களா பாரு.
மந்திரம்
வா ரூம்ல போய் தேடி பாப்போம் இல்லைனா. வா, மந்திரம் மறந்துட்டா என்ன பண்றது? மந்திரம் ஞாபகம் இருந்தா தானே. அக்ஷயா, அக்ஷயா அவ பேசுறாளா இல்லையான்னு தெரியல, அவ பேசுறது கேட்கவும் மாட்டேது, பேசுறா இல்லையான்னு தெரியல. பேசுறா ஒரு
எனக்கு கொஞ்சம்
ஏய் புள்ளைய நான் சொல்லிட்டு போயிட்டு ஏதோ பாக்கலாம். என்ன பாப்பா என்ன பண்றது? அக்ஷயா இங்க இருக்கியா? அக்ஷயா, அக்ஷயா எங்க இருக்க?
நான் இங்கதான் இருக்கேன்.
ரூம்ல ஒரு வேளை போய் படுத்துருப்பாளோ பெட்ல. அக்ஷயா?
லைட்டு போடு. ஆனா லைட்டு
லைட் போட்டாலும் அவளுக்கு தெரிய மாட்டாளா நம்ம கண்ணு. அக்ஷயா, இங்க இருக்கியாடி?
நான் இங்க இருக்கேன்.
அக்ஷயா?
நான் இங்க இருக்கேன். டும் டும்.
அக்ஷயா?
நான் டும் டும். நான் டும் டும்.
எங்க இருக்கானே தெரியலடா. அதான் வந்து தேடணும்.
நான் இங்க இருக்கேன்.
அக்ஷயா கிச்சன் போயிட்டாளா?
நான் இங்க இருக்கேன்.
அக்ஷயா?
நான் இங்க இருக்கேன்.
அக்ஷயா?
பாப்பா எங்கம்மா போயிட்டா?
எங்கடா போனா அக்ஷயா? நீங்க தானே உட்கார சொன்னவள. எங்கேயாவது எந்திரிச்சு, எப்போதும் சொல்ற பேச்சே கேட்க மாட்டாளா? நம்ம உட்காருடின்னு சொன்னா உட்கார மாட்டாளா? அந்த மாதிரி எங்கேயாவது எந்திரிச்சு போயிட்டாளா?
நான் இங்கதான் உட்காந்துக்கிட்டு
அக்ஷயா?
மந்திரம் ஞாபகம் இருந்ததால அங்க உட்காந்துருக்காங்க.
மந்திரம் மந்திரம் தெரிஞ்ச மாதிரி நம்ம அங்கதான் இருக்காளா கண்டுபிடிக்கல. இப்ப அவ பேசுறது நம்மளுக்கு கேட்க மாட்டுது. எங்க போனாலும் தெரிய மாட்டேங்குது. அக்ஷயா? இந்த சேருக்கு அடியில எங்கேயாவது போயிட்டாளா? அக்ஷயா? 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 இங்க தாண்டா போனா இவ. ஐயோ, இந்த பாப்பாவை ஏன்டா பார்க்க மாட்டேங்கிறோம்? ஏன்டா மூடிடுவியா நீ? பாப்பா என்ன பண்றது? அப்பா வந்து கேட்கும், பாப்பா எங்க போனான்னு. திட்டு வாங்கணும் நம்ம. அக்ஷயா? அம்மா, எங்கேயாவது இருந்தீங்கன்னா பேசுது, அம்மாக்கு கேக்குதான்னு பாக்குறேன். அக்ஷயா?
அம்மா, நான் இங்கதான் இருக்கேன்.
அக்ஷயா?
இன்னும் ரொம்ப சத்தமா பேசணும்.
என்னடா எங்க போனானே தெரியல. ஏ, தங்கமே, தங்கமே, தங்கமே.
இவளை பயமுறுத்திட்டோம்.
அழகி, அழகி.
அம்மா, இவளை பயமுறுத்திட்டோம்ல.
அம்மா.
நான் சாப்பிடுறது எனக்கு பண்ணவே மாட்டீங்க. தெரிஞ்ச மாதிரி. நான் யாருமே பண்ண வேணுமா?
என்னது?